தமிழகத்தில் கடந்த 2023 ஆண்டு டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல், வெள்ளப்பெருக்கு மற்றும் அதீத கனமழையால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, தென்காசி, திருநெல்வேலி, துாத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் கடும் பாதிப்பை சந்தித்தன. அம்மாவட்டங்களில் உள்ள அம்பத்துார், திருமுடிவாக்கம், பெருங்குடி, துாத்துக்குடி அரசு தொழிற்பேட்டைகளில் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் பெரும்பாலான குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்களின் ஆலைகளில் இருந்த இயந்திரங்கள், தளவாடங்கள் தண்ணீரில் மூழ்கின. இவை தவிர உற்பத்தி மற்றும் மூலப்பொருட்களும் கடுமையாக சேதமடைந்தன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு TIIC எனப்படும் தமிழக தொழில் முதலீட்டுக் கழகம் வாயிலாக 100 கோடி ரூபாய் கடன் வழங்கும் திட்டம் ஜனவரி முதல் துவங்கியது. அத்திட்டத்தின் கீழ் TIIC ஒரு நிறுவனத்திற்கு குறைந்தது 1 லட்சம் ரூபாய் வரையும் அதிகபட்சம் 3 லட்சம் ரூபாய் வரையும் கடன் வழங்கியது. ஆண்டு வட்டி 6%. வெள்ளம் வடிந்து 6 மாதங்களாகியும் பல நிறுவனங்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் சிரமப்படுகின்றன. அவை நடைமுறை மூலதன செலவுகளை சமாளிக்க கூடுதலாக கடன் வழங்குமாறு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளன. இதுகுறித்து துாத்துக்குடி மாவட்ட குறு சிறு தொழில்கள் சங்கத்தின் தலைவர் நேரு பிரகாஷ் கூறுகையில், தூத்துக்குடியில் 500க்கும் மேற்பட்ட சிறு தொழில் நிறுவனங்கள் உப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றன. கனமழையால் உப்பு தொழில் கடும் பாதிப்பை சந்தித்தது. ஒரு ஏக்கர் உப்பு உற்பத்தி செய்யும் இடத்தை சரி செய்ய மட்டும் 30,000 ரூபாய் வரை செலவானது. ரசாயனம், கடல் உணவுப் பொருட்கள், இன்ஜினியரிங், பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிப்பு என தூத்துக்குடியில் மட்டும் 13,000 சிறு குறு நிறுவனங்கள் பல தொழில்களில் ஈடுபட்டுள்ளன. அவை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பல தொழில் நிறுவனங்கள் நடைமுறை மூலதன செலவுகளுக்கு பணமின்றி சிரமப்படுகின்றன. TIIC வாயிலாக குறைந்த வட்டியில் 10 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.